12 ராசி மற்றும் லக்னங்களுக்கும் நம்ம வந்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் dhanusu rasi, தனுசு லக்னம். இந்த தனுசு அப்படின்னாவே காலபுருஷனுக்கு 9வது ராசியான இந்த dhanusu rasi, தனுசு லக்னம், இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், இதனுடைய தன்மைகளுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவான விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து பர்டிகுலராக யாருக்கும் நம்ம கொடுக்கல. பர்டிகுலராக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துலேருந்து தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம பிறப்பு ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவாக பார்த்தா மட்டும்தான் அவங்கவுங்களுக்கான திருமண வாழ்க்கையை நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்களும் உங்களுக்கு 70% மேலே பொருந்தி வரும். ஸோ இந்த பலன்கள் அடிப்படையில் எப்படி இருக்கும் dhanusu rasi அல்லது தனுசு லக்னங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு அப்படின்னு சொன்னாலே கௌரவத்துக்காக வாழக்கூடியவங்க. இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கௌரவமான அமைப்பிலேயே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நம்ம வாழணும், நம்மளுடைய கௌரவத்தை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வந்தாலும் கௌரவத்துக்காக அந்த காதல் வேணாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஸோ இதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, காதல் திருமணத்துக்கு வாய்ப்பில்லை இவங்க ஜாதக அமைப்புப்படி. தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணத்துக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் காதல் திருமணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இல்லை. ஆனால் இவங்க பர்டிகுலராக இவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படி தான் இருக்குன்னு சொன்னால் அப்படி தான் நடக்கும். ஸோ அதுக்காக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய வரன் எப்படி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கணிதம் சார்ந்து அல்லது சிஸ்டம், அதாவது கம்ப்யூட்டர் இது சார்ந்த துறைகளில் இவங்க இருப்பாங்க. அல்லது வழக்கறிஞர்கள், வழக்கு பணி செய்யக்கூடியவங்க, இது மாதிரி துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அறிவை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒர்க்கு, உழைப்பு இல்லாமல் புத்திசாலித்தனத்தை கொண்டு செய்யக்கூடிய வேலைகள், பத்திரம் எழுதுறது, எழுத்து வேலைகள், இது சார்ந்த துறைகள்லேருந்து உங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். வடக்கு வடகிழக்கு திசைகள் சார்ந்து இவங்களுக்கு வரன் அமையும். சொந்த பந்தத்துக்குள்ளே அமையறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது தன்னுடைய அத்தை பொண்ணு, மாமன் பையன் அப்படிங்கிறதுல அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக தாய் வழியில் இவங்க பண்ணிடவே கூடாது. தாய் வழியில் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் பெரிய தொந்தரவுகளை இவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி தந்தை வழியிலையும் தாய் வழியிலையும் வரன் அமைகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு சிக்கலான ஒரு அமைப்பு தான். அப்படி அமைச்சிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்படி அமையாது, மீறி அமைஞ்சாலும் அமைச்சிக்க கூடாது. மாப்பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, அதனால் அத்தை பொண்ணு கட்டிக்கிறேன், மாமன் பொண்ணு கட்டிக்கிறேன் அப்படின்றது தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு ஒத்து வராது. இவங்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் குழந்தை ஆண் குழந்தைய பிறக்கும். ஆண் குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி இவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். முக்கியமாக நம்ம இவங்க dhanusu rasi தனுசு லக்னம் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய இடம்ன்றது இதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆன உடனே பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, தாயினுடைய உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், தாயினுடைய வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கும். அதாவது உடனே சடனாக ஹெல்த் வைஸ் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஸோ அதில் வந்து இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பாதிப்புகள் இவங்களுக்கு நிச்சயம் உண்டு. யாருக்கு? தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரங்க திருமணம் பண்ணாங்க அப்படின்னா தாய் வழி உறவுகளில் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஸோ இதுதான் தனுசு லக்னம் தனுசு ராசிக்கான திருமண வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது. இவங்க முதன் முதலாக திருமண வாழ்க்கையில் அவங்க வரனை சந்திக்க போகும்போது பச்சை நிறம் எங்கள் ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தப்படும். அதை வச்சு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத.